புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
Sir, sir, sir.
யாரு? என்ன வேணும்? சரி போ, பிச்சை கேட்க வந்துட்டான்.
சார், நான் ஒன்றும் பிச்சை கேட்க வரல சார். வரும்போது உங்கள் பையிலேருந்து பணம் வந்துச்சு சார். அதை கொடுக்க தான் சார் வந்தேன். இந்தாங்க சார் உங்கள் பணம்.
ஆமா, என் பணம் தான். தம்பி, தப்பா பேசிட்டேன், மன்னிச்சிக்கப்பா. பரவாயில்ல, அந்த பணத்தை நீயே வச்சுக்கப்பா.
சார், அடுத்தவங்கள்ட்ட கை நீட்டக்கூடாது. ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் உழைச்சி தான் சாப்பிடணுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க சார்.
தம்பி, உங்க அம்மா உன்னை நல்லா வளர்த்துருக்காங்கப்பா. தம்பி, உங்க வீடு?
सर्वदेवात्मको ह्येषः तेजस्वी रश्मिभावनः। एष देवासुरगणान् लोकान् पाति गभस्तिभिः। एष ब्रह्मा च विष्णुश्च शिवस्कन्दः प्रजापतिः।
தம்பி, இது உங்க அம்மாவாப்பா?
அம்மா.
தம்பி, இதான் உங்க அம்மாவாப்பா?
ஆமாம் சார்.
தம்பி, உனக்கு என்ன வேணும்ப்பா?
வேணா சார்.
நான் செய்யறேன்.
வேணா சார்.
இந்த பணத்தையாவது வாங்கிக்கப்பா.
அம்மா, சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா?
அம்மா, இன்னைக்கு பேப்பர் வித்த காசும்மா. இந்தாம்மா.
தம்பி கிளம்பல?
கிளம்பிட்டமா.
குப்பை பொறுக்கிறதெல்லாம் பள்ளிக்கூடம் போகுது. இதெல்லாம் படிச்சு என்ன பண்ண போகுது?
ஏன் குப்பை பொறுக்கிறவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போக கூடாதா?
ஜாதி, மதம், இனம், மொழி, பொருளாதாரம் இவற்றையெல்லாம் கடந்து அனைவருக்கும் கல்வி.